குளிர்ச்சி அது எடுக்க முடியும் செடியை. இந்த அறிவே கிடையாது. கோடையில் நாங்கள் 12 தடவை தண்ணி பாய்ச்சணும். ஆனால் கோடைன்னு சொன்னாலே விவசாயிகளை கேளுங்களேன், தோட்டம் பூரா தண்ணி பாய்ச்சணும். ஏயா போர் போடுற? கோடையில் மரம் செத்துரும்ல, கோடையில் செடி செத்துரும்ல. கோடை வந்ததுன்னா அதுக்கு பதிலுக்கு எதிர்வினே தண்ணியை மொண்டு ஊற்றணுங்கிறதே அறிவாக வச்சுருக்கோம் நம்ம. முதல்ல ஈரம் தாக்காத சூழல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வெயிலில் நம்ம வேலை செய்யலாம், ஆனால் வெயிலில் நிற்க முடியாது. ஏன்? காலை சுற்றும் தர 10 நிமிஷம் கூட நிற்க முடியாது. ஒரு நாள் பூரா வெயிலில் வேலை செய்யலாங்க, ஆனால் ஒரு மணி நேரம் கூட தரையில் சூட்டோட காலில் நிற்க முடியாது. இந்த அறிவு கூட இல்லாமல் விவசாயம் பண்ணால் எப்படி? வேற வேற பாதிக்காம வேர் பகுதியில் சூடு ஏறாத மண்கண்டம் இருக்கணுமா இல்லையா? இந்த மத்திய அரசாங்கம் தேடிட்டு இருக்கு பாருங்க, இந்த சுரங்கத்தில் மூடி போன தொழிலாளர்களை 2 நாளாக தேடுறாங்க. எவ்வளோ பெருசு வச்சிருப்பாங்க இது உள்ள தென்னம்பிள்ளைய பாருங்க. ஜேசிபி மண்ணு போட்டிருக்கு குழி உள்ள, அந்த குழி உள்ள இருக்குதான் கண்ணு. 2 நாளாக இவர் ஒண்டியமாக தேடுறாரு, எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு குப்பரை கொக்கிறாரு பாருங்க. எவ்வளோ பெரிய கண்ணு வச்சிருப்பாங்கன்னு பாருங்க. இந்த தரையா இருந்ததுங்க இந்த வரப்பு, இதோ இருக்கு பாருங்க இந்த வரப்பு. இதுல கண்ணை வச்சு இந்த ஓரத்தில் கண்ணை வச்சுக்கிட்டு இதுல தண்ணி ஊற்றுனா அடிக்கிற வெயில்ல எப்படிங்க இருக்கும்? அந்த தண்ணி நிற்கிறதுக்கு வழி இருக்கா? தண்ணியை உறிஞ்சு பூமி வச்சிருந்து குளிர்ச்சி அது உணரணுமா இல்லையா? அந்த செடியோட வேறு இந்த கொதிக்கிற வெயில இவங்க தண்ணியை ஊற்றுனா அது வெந்நீரா மாறி போகுது. எவ்வளோ தண்ணி ஊற்றுவாங்க? சாயந்தரம் வரைக்கும் குளிர்ச்சி இருக்கிற அளவுக்கு தண்ணி இந்த வரப்புல ஊற்ற முடியுமா? நீரை வாங்குமா இந்த வரப்பு? மொட்டை வரப்பு, மொட்டை மண்டை மாதிரி. இது உள்ள ஒரு வாழைக்கன்று இருக்கு பாருங்க. கொஞ்சம் டெலஸ்கோப் வச்சு மைக்ரோஸ்கோப் வச்சு காட்டுற மாதிரி காட்டுங்க, அப்பதான் தெரியும். ஒரு இலை கருவி போய் இன்னொரு இலை உயிரோட இருக்கு பாருங்க. இது பேர் வாழை. இதுல மாரி வாழையில வச்சுட்டு வரப்புல பயிர் வச்சா தமிழர் வேளாண்மை தேராதுன்னு விடை எழுதிட வேண்டியது. ஏதாவது வாழை மரம் வைக்கிறோம், ஒரு கண்ணு வைக்கிறோம், விளையும் பயிர் முளையிலேன்னு சொன்னாங்க. ஒரு கண்ணு வைக்கிறதுக்கு ஒரு தரம் இல்லை, இந்த மாதிரி வைக்க வேண்டியது. அதில் கொஞ்சோண்டு தண்ணியை கொண்டு வந்து ஏதாவது சொம்புல கொண்டு வந்து ஏதாவது அரை லிட்டரு 1 லிட்டரு அப்படியே சுற்றி நினச்சி விட்டு போக வேண்டியது. இவங்க அந்தாண்ட போன உடனே தரையும் கொதிக்கும், கிழங்கும் கொதிக்கும், சூடேறிடும்ல. அப்புறம் எங்கே வாழும்? வர வர இலை காஞ்சிக்கிட்டே இருக்கும். போதுமான அளவு மண்கண்டம் கொடுத்து வெப்பம் தாக்காத சூழலை உருவாக்கினா போகிறோம். குளிர்ச்சியான பூமி இருந்தால் தண்ணி தாகம் கூட எடுக்காது. நல்ல நிழல்ல, மர நிழல்ல இருந்தால் போதும். இந்த செடியே நிழலுக்கு தவிக்கிறது. எங்கே செடிக்கு எந்த இடத்துல நிழல் வேணும்? எங்கே குளிர்ச்சி வேணும்? வேர் பகுதியில் வேணும். குளிர்ச்சினாலே நம்ம அறிவுக்கு என்ன வருதுன்னா உடனே தண்ணியை மட்டும் ஊற்றுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம் அல்லது நினச்சிக்கிறோம். குளிர்ச்சிங்கிறது வெப்பம் தாக்காத சூழல், மிக குறைந்த வெப்பம் உள்ள சூழல். இது என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு தான் தமிழர் வேளாண்மைனாலே என்னன்னே புரியும். பல தடவை தலையில் அடிச்சுட்டு சொல்லிட்டு இருக்கேன், சூழல் வடிவமைப்பு தான் ரொம்ப முக்கியம், சூழல் வடிவமைப்பு தான் ரொம்ப முக்கியம்னு பல தடவை சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறதே இல்லை. எங்காவது அறையில் உட்காந்துட்டு திருக்குறளுக்கு விளக்கம் எழுதுற மாதிரி எழுத வேண்டியது.
நீரின்றி அமையாது உலகம்னா அவன் எச்சரிக்கையை சொல்லியிருக்கான். நீருங்கிற ஒன்று இருந்தால் அதான்டா பூமி வந்து வெப்பம் தாக்காம இருக்கும். வெப்பத்தை கடத்துற பொருள் நீர். செடியை வச்சுவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுனா அந்த கிளம்பி வர்ற வெப்பமே அந்த நீரை வெந்நீராக்கி அந்த கண்ணையும் சேர்த்து சுட்டுட்டு போயிடுது. அந்த நீங்கள் ஊற்றுற தண்ணீர் அங்கே நனைஞ்சதுன்னா அந்த இடத்துல பல நாளைக்கு அந்த இடத்துல குளிர்ச்சி இருக்கணும். அந்த மாதிரி மண்கட்டத்தை வச்சு தானே கண்ணு வைக்கணும். இந்த அறிவே கொஞ்சம் கூட இருக்கிறது இல்லை. மறுபடியும் புரிஞ்சுக்குவாங்க. முதல்ல சூழல் வடிவமைப்பு முக்கியம். காணும்ல, இது உள்ள தென்னம்பிள்ளை வச்சாங்களா காணுங்கிறாங்க.
அதில் கடப்பாரை எதுவும் இருக்கா?
இல்லை, அவ்வளோ 4 வருஷமா செய்கிறாங்கங்க. 4 வருஷமா முயற்சி பண்றாங்க. இந்த மடந்தையில மோகனும் ரமேஷும் ஒவ்வொரு 4 வருஷமா தன்னை மொதல் வருஷம் போன வருஷம் வச்சோம் கூட்டு பண்ணையில. இந்த வருஷம் 12 அடி உயரம் வந்திருக்கு. 5-6 வாழை தார் போட்டிருக்கு. வாழை கண்ணே உயிரோட இருங்க, வர வர கீழே போயிட்டு இருக்கு வாழை மரம். வாழை மரம் வச்சா மேலே தானே வரும், வர வர பூமிக்கு உள்ள போய்கிட்டு இருக்கு. என்ன எப்ப பேசுறது பூரா தமிழர் வேளாண்மை. அவர் தமிழர் வேளாண் பக்கம் எவனாச்சும் வந்தாலும் தெரிச்சு ஓடுறான் அவன். டேய் எந்த பக்கம் வேணாலும் போ, இவன் இருக்கிற பக்கம் போயிடாதங்கிறான். இந்த நம்ம போஸ்ட் போட்டா அதுக்கு எதிர் போஸ்ட் மட்டும் எவ்வளவு வருது. பாராட்டி போடுறான், ஐயோ பாவன்னு 2 பேர் போடுறான். முதல்ல என்னன்னு மண்டையில புரியாம செஞ்சா எப்படிங்க ஜெயிக்க முடியும்? முதல்ல புரியணுங்க, புரியணும். முதல்ல தண்ணி விடுறேன், தண்ணி நானும் 12 தடவை தண்ணி விட்டேங்க கோடை இல்லாமா. தண்ணியவே உறிஞ்ச முடியாதா? நீ தண்ணியை ஊற்றி இந்தாண்ட வந்தா வெந்நீரா போயிடுது. மண்ணு உறிஞ்சு மண்ணில் குளிர்ச்சி இருந்தா கோடையில் செடி முளைச்சி வரும். மண்ணு எங்கடா வச்சிருக்க அப்படின்னு இந்த வரப்பு மேலே வச்சிருக்க பாருங்க. 1.5 அடி வரப்பு வைக்க வேண்டியது, அது மேலே சின்னோடா வெங்காயம் பெருசுக்கு வாழைக்கிழங்கு வைக்க வேண்டியது. இதுக்கு பேர் தமிழர் வேளாண்மையா? நாங்கள் செடி வச்சு தண்ணி ஊற்றாதங்கிறோம். காயிற நாளில் காய விடு, நனைகிற நாளில் இந்த நாளில் இந்த மாதிரி மண் அள்ளி போட்டிங்கன்னா அந்த வாழை இன்னும் பாருங்க. இந்த வருஷம் இது 4வது வருஷங்க மடந்தை மோகன் பண்ணுறது. இன்னும் 2 வருஷத்துல இந்த வாழை எப்படி வருதுன்னு பார்ப்போம். தமிழர் வேளாண்மை தேருமா தர? இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா தமிழர் வேளாண்மை தேராதுங்க. தமிழர் வேளாண்மையே அழிஞ்சு போயிடும். தமிழர் வேளாண்மையே அழிஞ்சு போயிடும். இந்த வருஷம் மாற்றி செஞ்சுருக்கிறோம், இதை புரிஞ்சுக்குவாங்க. 50 தடவை வேணாலும் ஆஸ்பத்திரிக்கு போகிறது. 2 நாளைக்கு பட்டினியாரு அல்லது 5 மணிக்கு குளினா அது எனக்கு சரி வராதுங்க வேண்டியது. 6 மணிக்குள்ள சாப்பாட்டை நிறுத்தினா அது சரி வராதுங்க வேண்டியது. வாழ்நாள் பூரா சர்க்கரைக்கு மருந்து சாப்பிட்டே இருக்க வேண்டியது. வாழ்நாள் பூரா நோயாளி. ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் நோயை வாழ்நாள் நோயாக ஆக்கிக்கிட்டு ஆரோக்கியத்தை அப்பப்போ டெம்பரரியாக வச்சுக்க வேண்டியது, தற்காலிகமாக. சர்க்கரை நோய்க்கு வாழ்நாள் பூரா மருந்து சாப்பிட்டுட்டே இருப்பார். அப்போ என்ன அர்த்தம்? நோயாளி நோய் வந்து வாழ்நாள் நோயாயிட்டு ஆரோக்கியம் அப்பப்போ இடையில வந்துட்டு போவோம் மாத்திரை வழியா. ரத்த அழுத்தம் வாழ்நாள் பூரா இருக்கும், வாழ்நாள் நோய்.
ஆரோக்கியம் அப்பப்போ மாத்திரை வடிவில் வரும். ஏங்க, அதுக்கு முன்னே வாழ்நாள் பூரா நோய் இல்லாமல் வாழ்ந்தோம். எப்போவாச்சும் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தோம். எப்போவாச்சும் நோய் வரும், அதுக்கு மருந்து சாப்பிடுவோம். இப்போ அப்படியே தலைகீழ மாற்றிட்டோம். அதே மாதிரி தண்ணி, அதே மாதிரி விவசாயம், அதே மாதிரி உணவு. எங்க சாப்பிட்டாலே போகிறோம், அவன் உடம்புக்கு மருந்தும் வேண்டாம், ஆரோக்கியமும் கிடைக்கும். அந்த மாதிரி ரெண்டையும் 2 in 1, அந்த மாதிரி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து செஞ்ச இடத்துக்கு பேர் வேளாண்மை. கோடை காலத்தில் வளர்கிற பயிர் கோடை காலத்தில் வளர்ந்துட்டே இருக்குங்க. அதுக்கு தண்ணி ஊற்றுறதே இல்லை. அந்த காலத்துலலாம் ஏதுங்க போரு? யோசிங்க. அந்த அளவுக்கு மண்காண்டம் இருக்கும். மழை காலத்தில் நனைஞ்ச பூமி கோடை காலத்தில் அந்த நனைஞ்ச ஈரத்தை வச்சுக்கிட்டே பயிரை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணி இன்னைக்கு 2 நாளாக மோக இடத்துல நின்று வேலை செய்கிறோம். 2 நாள் தாங்க வண்டி வேலை செஞ்சுருக்கு. 4 ஏக்கர் வேலை முடிஞ்சிட்டு. இது 4 வருஷத்தில் இந்த தென்னையை காய்ப்புக்கு கொண்டு வரும். செத்துக்கிட்டு இருக்கிற தென்னைக்கெல்லாம் உயிர் வரும். இந்த ஒரு இலையோட இருக்கு பாருங்க. இந்த பைப்பை காட்டுங்க, போர் வச்சிருக்கிற இடத்துக்கும் பக்கத்தில் இந்த வாழை வருதா இல்லையான்னு இன்னும் ஒரு மாதம் கழிச்சு நம்ம பார்ப்போம். ஒரே ஒரு இலைங்க, அது என்ன இலைன்னு சொல்ல முடியாது. அது இந்த வயலில் முளைக்கிற காணா வாழை இலை மாதிரி இருக்குது வாழையம். இதை வச்சுவிட்டு இதை நீங்கள் காப்பாற்றினா தான் தமிழர் வேளாண்மை வெற்றி பெற்றதுன்னு என்கிட்ட சவால் விட்டுட்டு போறாரு அந்த பையன். ஒருத்தர் சிங்கப்பூருக்கு போயிட்டாரு, ஒருத்தர் மெட்ராஸுக்கு வேலைக்கு போயிட்டாரு. ஏங்க, எங்கே வேலைக்கு போனாலும் அது பாதுகாப்பான இடம் இருந்தால் கிளம்பு தானே. இந்த சீமை கருவலுக்கெல்லாம் யார் உரம் போடுறா, தண்ணி பாய்ச்சுறா? அது அப்போ கிளம்புற சூழல் இருக்கிறதோட தானே கிளம்புது. இந்த வயலில் புல்லு முளைக்கிற சூழல் இருக்கிறதோட தானே இருக்கு. நீ வச்ச வாழை அது மாதிரி கிளம்புறதுக்கான சூழலை வடிவமைக்கணுமா இல்லையா? கொஞ்சம் யோசிங்க. நன்றி, வணக்கம்.